வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி கடவுள். கடவுள் யாரென அறிய ஆர்வம் கொண்டு கருத்துடனே ஆராயும் அன்பா கேளாய். கடவுள் ஒன்றே பூரணமாம் உவமை இல்லை. கருத்தொடுங்கி கருத்தறிந்த நிலையில் மௌனம். கடவுள் அணு ஒளி ஒளி இரக்கமிவையாக கண்டிடலாம் அவனை எங்கும் இயற்கையாக. கடவுளே அணு அண்ட பிண்டமானான் கருத்தானான் நிலையே நீயும் நானும். கருத்தானான் நிலையே நீயும் நானும். நன்றி, வாழ்க வளமுடன்.
Good morning, everyone. Be blessed by the Divine. Today's poem, Who is God? Maharishi explains to the seeker who is interested to know the answer for the deeper research about who is God. Oh dear, listen. Truth is all complete and self-contained silence, and it is at that stage total consciousness. When consciousness emerged forth in transformation, it became Akash, constituting life. And the same in the form of sound, light, and surrounding pressure. So as to elevate the level of thinking to wisdom and in order to gain control over the senses five, the sixth sense was endowed to man by the Almighty, and even in the debate as to whether he exists or not, he remains interwoven like warp and weft in cloth.
Having delivered from himself all beings, great and small, and functioning within them as life within their life and as their feelings and consciousness, he is in his compassion has also spread out as varieties of food grains and plants for the survival and enjoyment of the living beings on earth. To that Almighty, if we put the question, who am I? And the answer in the joint functions of body, life and consciousness. The body is the vehicle and what animates it is life. Pure consciousness is truth, the absolute, and that is what I am, and that is what I am. Through the process of inner travel steady and through meditation intense in total solitude, we realize the absolute, the real self that pervades the universe in unending effulgence, and that is within us too, as in all objects and appearances. Maharishi also says, enshrining him within me, I praised and adored him. He then absorbed me, and I am he who sings. You too can realize this, the self same truth. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் நமக்கு அருளி செய்த ஞானக்களஞ்சிய கவியிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது கவி கடவுள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு இயற்றிய கவி. மனிதனால் செய்ய முடியாதவை எல்லாமே செய்யக்கூடிய மாபெரும் சக்தி. அந்த சக்தியைய மெய்ஞானியர்கள் வந்து கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. விஞ்ஞானியர்கள் பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு சக்தி அப்படின்னு சொன்னாங்க. சிந்தனையாளர்கள் இயற்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மனிதனின் ஆறாவது அறிவு எல்லாவற்றையும் அறிவும் அறிவாக இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இனிப்பு என்ற சுவை எந்தெந்த பொருள்ல எந்தெந்த அளவுல கலந்து சேர்த்துக்கிட்டா எப்படி இருக்குங்கிறது அறிவை கொண்டுதான் உணர்ந்துக்க முடியும். டேஸ்ட் பண்ணாதான் புரிஞ்சுக்க முடியும். இந்த லட்டோட சுவை இது, ஆஹ் ஜிலேபியோட சுவை இது அப்படின்னு தான் சொல்ல முடியும் ஒழிய இன்ன இனிப்புன்னு சொல்லலாம். அதை சுவைச்சா மட்டும்தான் உணரப்படவே முடியும். அந்த அளவுல தான், அதே போலதான் உணர்ந்தா மட்டும்தான் கடவுளை நம்ம உணர உணரவே முடியும். நம்ம அனுமானமா என்ன எவ்வளவு சொன்னாலும் நம்மளை நம்மளை நாமளே அந்த கடவுளுங்கிற கருத்தை அக்செப்ட் பண்ணிட்டு நாம் உணர்ந்தா மட்டும்தான் அனு அந்த உணர்வை லயிக்க முடியும், அதை அனுபவிக்கவே முடியும்.
அது போலதான் உடலும் உயிரும் பொருந்தா உணர்வு தான் வலிங்கிறது. அந்த வலி வந்து எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்றப்ப அது என்னன்னுலாம் சொல்ல முடியாது. அது அந்த வலியை வந்து அந்த அதே சூழல்ல உம் அந்த வலி அனுபவிக்கிறப்ப தான் அது என்னங்கிறதே உணர முடியும். வாயில சொன்னோம்னா அது உணர முடியாது. அறிவு என்பது உணர்வு என்பதும் வெவ்வேறு நிலைகள். அறிந்து கொண்டால் மட்டுமே அது அறிவுங்கிறது சொல்ல முடியும். உணர்ந்து கொண்டால் மட்டுமே அது உணர்வுன்னு சொல்ல முடியும். அது வார்த்தைகளால் தான் சொல்ல முடியும். ஆனா அதை வந்து அந்தந்த இடத்துல சூழலுக்கு ஏற்ப தான் அதை புரிஞ்சுக்கவே முடியும். உடலுக்குள்ள அறி உயிர், உயிருக்குள்ள அறிவு, அந்த அறிவே தெய்வமா இருக்குது. தனக்கு தங்கிட்ட இருக்கிறது போலவே தான் மற்றவங்ககிட்டையும் இருக்கு, ஜடப்பொருளையும் இருக்கு அப்படிங்கிற உங்க உணர்ந்துகிட்டவங்க அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி அவங்கவுங்க உணர்வுல அதை அனுபவிச்சுக்கிட்டு அந்த உணர்வுல லயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து அந்த கடவுள் உணர்ந்த நிலை, உட்கலந்த நிலை. அதாவது கட உள், அந்த உள்ள கடந்து போன நிலை. கருத்தினை உற்றுப்பார் கடவுள் தெரிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்துல மறுபடியும் உள்ள போயிட்டே இருந்தோம்னா கட உள் உள்ள போக போக அந்த கடவுள் நம்மளுக்குள்ள ஆழ்ந்து நம்மளுக்கான அளவுல, நம்மளுக்கான அளவுங்கிறத விட நாம உணர்ந்து லயிச்சிருவோம். அந்த இன்பத்தை வாயளவுல நம்மளால சொல்லவே முடியாது. அதுல இனிப்புன்னு மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். அது உணர்ந்தா மட்டும்தான் அது எப்படிங்கிறதே அனுபவிக்க முடியும். அதைத்தான் இந்த மகரிஷி இந்த பாடல்ல கடவுளை பற்றி ஆர்வம் கொண்ட அன்பர்களே, பூரணமாய் அடங்கியும் அடக்கம் பெற்றும் விளக்கியும் விளக்கம் பெறுவதற்கான மௌன நிலையே தான் இறைவன். பூரணமாய் அடங்கியும் அடக்கம் பெற்றும் விளக்கியும் விளக்கும் அறிவாகவும் விளக்கம் பெறுவதற்கான மௌன நிலையே தான் இறைவன். அதாவது விதை இல்லாமல் மரம் இருக்கா? கிடையாது. பூ இல்லாம வாசம் இருக்கா அப்படின்னா கிடையாது. அந்த பூ மலர்ந்தா தான் வாசம். அது போலதான் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது. அளப்பரிய ஆற்றலான சுத்தவெளியில ஒரு புள்ளி தான் பிரபஞ்சம். அதுல கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குது. அந்த சூரிய குடும்பத்துல ஒரு சூரிய குடும்பத்துல நம்ம பூமி இருக்கிறோம், பூமி இருக்குது. அந்த பூமியில நாம ஒரு ஒரு மூணுல ஒரு பங்கு தான் அப்படிங்கிற நிலப்பரப்புல, அதுலயும் ஒரு கண்டத்துல அதுவும் ஒரு ஓரத்துல இருக்கிறோம். அந்த அளவுலதான் இருக்கிறோம். அப்போ கடவுளுங்கிறது எவ்வளோ பெரிய சக் அளப்பரிய ஆற்றல். அந்த அளப்பரிய ஆற்றல் எப்படி நம்ம உணர்ந்துக்கிறோம், அதைத்தான் இந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க.
கடவுள் என்பவர் யார் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு, அப்ப இயற்கையில எங்கேயுமே இருக்கிறது, எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிறது கடவுள். அதை வந்து நாம உணர்ந்தா உணர்ந்து அதை வந்து புரிஞ்சுக்கலாம். அப் உணர்ந்துதான் அதை க பார்க்கவே முடியும், வேற வழியில பார்க்க முடியாது. ஆஹ் சிவவாக்கியர் தான் சொல்லியிருப்பார்ல, க நட்டகல்லை வந்து அதுக்கு வந்து உச்சாரணம் பண்ணி பாக்குற பண்ணிக்கிட்டே இருப்பான், அந்த நட்டகல் பேசாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல. அது மாதிரிதான் உணர்ந்துதான் புரிஞ்சுக்கணும் ஒழிய அது வந்து நம்ம உச்சாரணம் பண்ணி நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா அது திரும்ப பேச போறது இல்லை. அப்போ ஜடப்பொருளின் தன்மையாக, ஜீவன்களின் மனமாக, மனிதனில் எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஆறாவது அறிவாக பாத பார்க்கலாம் கடவுளை. எதை எந்தெந்த இடத்துல பார்க்கலாங்க? ஜடப்பொருள தன்மையாக, ஜீவன்களின் மனமாக, மனிதனில் எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஆறாவது அறிவா வந்து பார்க்கலாம் கடவுளை. கடவுள் வந்து அணு மாதிரி இருந்தாலும் அது இயக்க அளவுல அப்படியே அது விரிஞ்சு இருக்கிறது தான் நம்மகிட்ட ஒரு அணுவா இருக்கு. பிரபஞ்சத்துல அண்டங்களாகவும் நமக்குள்ள ஜீ நம்ம அளவுல ஜீவன்களாகவும் அறிவு வந்து அந்த கருத்தளவுல இருக்கிறது எது அப்படின்னா கடவுள் தான். அந்த நிலையத்தான் அந்த நிலையில இருந்து பாக்குறப்ப நீயும் நானும் அதை அதாவே மாறுறோம். அதுதான் அந்த கருத்து தான் நீயும் நானும் அப்படிங்கிறத இந்த கவியில சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து விளக்கு எடுத்துக்கிட்டு இருட்டுல போனாராம். ஆஹ் எல்லாரும் கேட்டாங்களாம், எங்க போறீங்க அப்படின்னா, நான் இருளை பார்க்க போறேன் அப்படின்னா. நீ அதை விளக்க அணைச்சாலேவே உனக்கு இருள் தெரியுமே, வேற எதுக்கு இன்னொரு இடத்துக்கு போய் வேறு இருளை தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டா, விளக்கு அணைச்சா எப்படி இருள் தெரியும் அப்படின்னு கேட்டாராம். அப்ப இருட்டுனா ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அது நம்முடைய பாவனையில நினைச்சுக்கிட்டு அப்ப இறைவன் எங்க இருக்கிறாரோ அப்படிங்கிறது விளக்கு வச்சுக்கிட்டே தேடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஐம்புலன் அறிவுல மயங்கி நம்மளுக்கு வந்து அதை பத்தின புரிதலே இல்லாம அது இவர் பண்ற மாதிரி விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த இருளை தேடி ஓடி போயிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த விளக்கை அணைச்சாலே அந்த இடத்துல இருள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சிக் அது எப்ப வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம உணர் அதை உணரணும். அதை உணர்ந்தப்ப வந்து கடவுள் இதுதான், அது இருள்ங்கிறது தான் கடவுள். அது அமைதி நிலையில அது நல்ல க நம்ம துரியாதீத நிலை. இப்ப நம்ம பார்த்து தவத்துல இந்த துரியாதீத நிலையில அந்த எதுவும் இல்லாத அந்த கும்மிருட்டு நிலையில நாம இன்னைக்கு கடவுளை பார்த்துருக்கோம். அதைத்தான் வந்து இருட்டுல வந்து விளக்கு எடுத்துட்டு போகாம இருந்து விளக்கு அணைச்சாலவே அந்த கடவுள் நம்மளுக்கு காட்சி அளிப்பார். அப்போ எப்ப நம்மளுக்கு அந்த கடவுளை பத்தி வந்து கடவுளை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா, சிக்கல் வர்றப்ப, கடவுளே நான் நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ பார்த்துட்டு இருக்கிறியா அப்படிங்கிறப்பதான் நம்ம கடவுளை பத்தியே நினைப்போம். அது வரலும் கடவுளை பத்தி நினைக்கிறது இல்லை. நம்ம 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 வாட்டுக்கு ஐம்புலன் ஒரு இதுல ஆசை வயப்பட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டே இருப்போம்.
எந்த ஒரு மறைவான பொருளும் வந்து உயர்வானதான் இருக்கும். அது வந்து வெளிப்படையா வந்து இதை வெளியில கடை விரிச்சு வச்செல்லாம் இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்லவே முடியாது. உணர்ந்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த மறைவானதுதான் தோற்றமானவையில அர்த்தமாய் வச்சிருக்குது. அந்த கடவுளால உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு ஒரு ஒரு பொருளும் வந்து அர்த்தமா இருக்குது அப்படின்னா அது யாரால பண்ணியிருக்கிறா நடந்திருக்குது? அந்த உர உயர்வான பொருள் தான் அந்த மறைவான பொருள்னாலதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அது அது மூலமா தான் நமக்கு அங்கீகாரமே கிடைக்குது. அதை கண்ணால பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியாது. அதை நம்ம உணர முடியுமா அப்படின்னா உணர மட்டும்தான் முடியும். அதே சமயத்துல இதை உணர்ந்தா மட்டும்தான் முடியும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாம வந்து மறுபடியும் மயக்க நிலை கொண்டு அந்த ஐம்புலன் உணர்வுல தான் இருக்கிறோம். அதுதான் சிவ அது திருமூலர் வந்து திருமந்திரத்துல வாக்கும் வாக்கும் மனம் மற மறைந்த மறைபொருள், வாக்கும் மனமும் மறைந்த மறைபொருள், நோக்குமின் நோக்கப்படும் பொருள் நுண்ணியது, போக்கொன்றுமில்லை வரவில்லை கேடில்லை ஆக்கமும் அதனை ஆய்ந்து கொள்வார்கள்கே. அதாவது இறைநிலையை நோக்கப்படும் நுண்ணிய பொருள்ங்கிற இறைவனை வந்து ரொம்ப நுண்ணிய பொருள். அதை எவ்வளவு கூர்மையா நம்ம அதை க கவனிக்கிறோமோ அப்ப நம்மளால அறியப்பட முடியும். இடம் விட்டு இடம் பெயரும் போக்குவரவுகள் இல்லாதது, என்றும் ஒன்று போல் நின்று நிலவும் நிலை பொருள். அந்த இடத்துல இருந்து எந்த இது சலனமும் இருக்காது. அது என்னைக்கும் ஒரே இடத்துல ஒரே நிலைப்பாடான நிலைப்பொருள் தான். பிறப்பும் இறப்பும் இல்லாத சிறப்புடையது, கேடு இல்லாதது. அதனுடைய இறைநிலையை ஆய்ந்து உளங்கொண்டு திளைப்பார்க்கு அதுவே ஆக்கமாய் பிறவி பயனாகவே அமையுமா. அதைத்தான் வாக்கும் மனமும் மறைந்த மறைபொருள் நோக்குமின் நோக்கப்படும் பொருள் நுண்ணியது, போக்கொன்றுமில்லை வரவில்லை கேடில்லை ஆக்கமும் அதனை ஆய்ந்து கொள்வார்கள்கே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் நம்மளுக்கு இந்த கவியில கடவுள் யார் அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி நம்மளுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. வாய்ப்பிற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி அனிதா சந்திரசேகர் அம்மா அவர்களும், அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களின், மனமாம் உயிர் உடல்களின் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.